திருவாரூர் மாவட்டம் முழுவதும் பரவலாக நேற்று காலை முதல் கனமழை பெய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக பெய்த கனமழையின் காரணமாக திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள வீரன்நகர் நரிக்குறவர் காலனி பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக 10க்கும் மேற்பட்ட வீடுகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதனால் வீடுகளை விட்டு வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு அவதிக்கு ஆளாகினர். வீடுகளை சுற்றி தண்ணீர் தேங்கியுள்ளதால் விஷச்சந்துகள் உள்ளே வருவதாகவும் அச்சத்துடன் இருந்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். கடந்த சில தினங்களாக பெய்த மழையின் காரணமாக தண்ணீர் வடிந்து வந்த நிலையில் மழை விட்டுவிட்டு ஒரே நாட்களில் தண்ணீர் வடியத் தொடங்கியது. பின்னர் தொடர்ச்சியாக நேற்று முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக மீண்டும் வீரநகர் பகுதியில் தண்ணீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் அவதி அடைந்துள்ளனர். மேலும் தண்ணீர் சூழ்ந்த பகுதிகளை நகராட்சி ஆணையர் துர்கா, நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் மற்றும் நகராட்சியினர் நேரில் சென்று பார்வையிட்டு அவர்கள் தங்குவதற்கான மாற்று ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.
ஒரு பக்கம் ஒரு செவுரு விழுந்துட்டு.
எங்க?
உள்ள.
ஆ, எடுத்தாச்சே.
என்னப்பா, இதுக்கு மேல ஏறல இல்லப்பா?
அந்த ஒரு அந்த ரெண்டு வீடு தான்.
நைட்டு ஃபுல்லாக பெஞ்சிச்சுன்னா தண்ணி இங்கே வந்துச்சுன்னா எங்களுக்கு வீட்டுக்குள்ள வந்துடும். இது கல்லு போட்டிருக்கீங்களா நடக்க?
ஆமா, கல்லு கிடக்கு மேடம்.
அதான் அதுதான் கேட்டுட்டு வந்தேன். கரெக்டா ஓரளவு கண்ணு தெரிஞ்சுது.
மேடம், போட போட நள்ளிட்டு வரேன்.
பார்த்து பார்த்துக்க, இங்கே போன.
தண்ணி பைப்ல வந்துட்டே இருக்குமா எப்போதும்? இந்தா ஊத்திட்டு இருக்கு.
மாடி வீட்டு கட்டி விட்டாங்க.
பைப் க்ளோஸ் பண்ணி வைங்க.